ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இங்கே பாருங்கள், பயறு காயை பாருங்கள், எவ்வளவு காய்ச்சிருக்காங்க பாருங்கள். கொத்து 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 கொத்தாக தெரியுதா? வெயிலே வந்துருச்சு. நான் வந்து ஒரு 10 பாட் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக பாட்டெல்லாம் வைக்கலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் நான் எடுக்கணும், எடுத்து மாற்ற போகிறேன். அப்புறம் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். 10 பாட்டு வாங்கிட்டு வந்தாச்சு, போல் போட்டாச்சு, பாதி கீழே வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இருங்க, உங்களுக்கு வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் செடி காமிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய பூக்கள் இருக்காங்க, அதையும் பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் செடியில் ஒரு நோய் தாக்குதல் இருக்குதா பாருங்கள். பூ பூத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், ஒரு கத்திரிக்காய் செடியில் ஒரு நோய் தாக்குதலும் கிடையாது. அப்புறம் ரோஸ் எல்லாம் பாருங்கள், ஒயிட் ரோஸ் அவ்வளவும் மொட்டு விடுவாங்க. இனிமேல் தான் இது வந்து நிறைய பூக்கள் ஒயிட் ரோஸ் கொடுத்தாங்க, உங்களுக்கே தெரியும். இங்கே ஒரு கத்திரிக்காய் செடியாச்சா. இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் நிறைய எனக்கு காய் கொடுத்தாங்க, பெரிய மரமாக தெரியுறாங்க பாருங்கள். இப்போ இன்றைக்கி பூத்திருக்கிற பூக்கள் பார்க்கலாம். செம்பருத்தி, இந்த ரோஸ் கூட நான் பதியம் போட்டது தான், துளுத்து வராங்க. பெட்டூனியா பூத்துருக்காங்க. சங்கு புஷ்பமும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஓகேங்களா? மணி 8:30, கோவிலில் தீபாவளி நேரது. இந்த பாருங்கள், செம்பருத்தி பூத்துருக்காங்களா? இந்த மாதுளை எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நிறைய காய்ச்சிருக்காங்க பாருங்கள். மொட்டுக்கள் பாருங்கள், மஞ்சள் கனகாம்பரம். இங்கே பாருங்கள், இன்றைக்கும் ஒரு செம்பருத்தி பூத்துருக்காங்க. நிறைய செம்பருத்தியெல்லாம் பூத்துருக்காங்க. கோழிக்கொண்டை. இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் நிறைய பூக்கள் இருக்காங்க, அதுக்காக தான். ஒயிட் அரளி. நல்ல வெயில் வந்துடுச்சுங்க. தக்காளி செடியை பாருங்கள் எப்படி வந்து. அப்புறம் அரளி. எனக்கு இந்த திராட்சை வந்து வச்சு 4 வருஷம் ஆகுது. அது இப்போ தான் வந்து காய்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபுல்லாகவே ஒரு அப்டேட்டாகவே இன்னைக்கு காமிச்சிட்டேன். இந்த செம்பருத்தி எல்லாத்தையுமே பறிச்சுன்னு போகலாம். செம்பருத்தி செம்பருத்தி போல ஒரு பெண்ணொருத்தி அழகாக இருக்கிறார்கள். என்னோடய கத்திரிக்காய் செடி தானே நான் காமிக்க வந்தேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கத்திரிக்காய் பாருங்கள், காய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள் வியூவர்ஸ். கத்திரிக்காய் செடி என்கிட்ட நிறையவே இருக்குது. இது சுண்டைக்காய், இது நான் அங்கேருந்து கொண்டு வந்து வச்ச செடி. நான் வந்து இன்றைக்கி என்னென்னா, என்னை 10 பாட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த பாட்டை பூரா இந்த இடத்துல வச்சு நான் வந்து என்ன செய்ய போகிறேன், அழகு பார்க்க போகிறேன். நன்றி.